இல்லை, நீங்க வந்தே வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டாங்க. ஆஹ் என்னுரைன்னு சொல்லி தனியா பேசுறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லை. ஏற்புரை என்று சொல்றதுக்கும் என்கிட்ட தனியா எதுவுமே இல்லை. ஏன்னா என்றென்றும் என் மூச்சு காற்றாய் என்னை காத்து நிற்கும் என் பெற்றோர்களுக்கும், அரணாய் நின்று வானமும் சிரமும் சிறகுமாக எப்போதும் என்னை ஆற்றுப்படுத்தும் கலைத்தாய்க்கும், எல்லா நிலையிலும் என் சுக துக்கங்களில் பங்கேற்கும் மடி சுமந்து பெற்ற என் பிள்ளைக்கும், மனம் சுமந்து பெற்ற என் பிள்ளைகளுக்கும் என்னுடைய கவிதைகள் என்றென்றும் சமர்ப்பணம். அதை தாண்டி இந்த கலைக்கூடம், இந்த கலைக்கூடம் வந்து ஏன்னா நாங்கள் ஏன் வந்து குழந்தைங்களுக்காக இந்த ஸ்டேஜை தர்றோம் அப்படின்னு சொல்லி நான் முதல்ல சொல்லியிருந்தேன். ஒரு மேடை கிடைப்பது அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம், ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அந்த கீழே இருக்கிற எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிற இடத்துக்கும் இந்த டயஸுக்குமான உயரம் சற்று அதிகம். ஆனால் இதில் வந்து நிக்கணும் அப்படின்றதுக்கான உழைப்பு ரொம்ப பெருசு. அந்த உழைப்பை ரொம்ப எளிமையாக்கி கொடுத்தது எங்களுக்காக இந்த கலைக்கூடம். அந்த கலைக்கூடத்திற்கு வந்து என்றென்றும் நாங்கள் கடமைப்பட்டவர்களாகவே இருப்போம். அந்த கடமையின் பரிசாகத்தான் நாங்கள் பிரசவித்துக் கொண்டிருக்கும் இந்த ஒவ்வொரு புத்தகங்களும். அப்படிதான் நாங்க இதை பாக்குறோம். ஏன்னா எங்கேயுமே வந்து இந்த டைஸ்ல கூட நீங்க பார்க்கலாம் பெண்களுக்கு இடம் இல்லை. ஏன்னா சேர் போட நாங்க உட்கார்ந்தா இடம் பத்தாது, அதனால நாங்க உட்காரல. உங்களை நாங்க தப்பு சொல்ல. ஏன்னா பெரும்பாலும் வந்து எல்லா தமிழ் அமைப்புகளிலும் செயலாளர்களாக ஆண்கள் இருக்கும்போது எங்க ஐயா தைரியமா என்ன முன்னிறுத்தினாரு. எல்லாம் அவருக்கான அங்க வந்து கேள்வி அம்புகள் அவரை நோக்கி நிறைய வீசப்பட்டுச்சு. இந்த பொண்ணு தானே, இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னு. அவங்க பண்ணும்போது பாருங்கன்னு சொல்லி ஐயா முழு நம்பிக்கையையும் முழு சுதந்திரத்தையும் எனக்கு கொடுத்தாரு. அந்த சுதந்திரத்தின் பெரும் பரிசாக அவருக்கு எல்லா நூல்களையும் நான் அவருக்கு காணிக்கையாக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுதான், வேற ஒண்ணும் இல்லை. இதுதான் என்னுடைய ஏற்புரை. ஆஹ் எல்லாரும் சொன்ன மாதிரி அவங்க அவங்களுடைய ரசனைகளுக்கான ஒவ்வொரு கவிதையை சொன்னாங்க. என்னுடைய ஆல் டைம் ஃபேவரட், இப்ப நான் வேண்டாம்னு சொல்லி விட்ட என்னோட ஃபேவரட்டும் ஒரு காஃபி. அந்த காஃபிக்கான ஒரு சமர்ப்பணமாக தான் இந்த கவிதையை நான் எழுதினேன், அன்னபூர்ணா காஃபி. அதை மட்டும் படிச்சுட்டு நான் இறங்கிடுறேன். ஆஹ் காந்திபுரம் மத்திய பேருந்து நிலையத்திற்குள் பேருந்து நுழையும் முன் நம் நாசிகளில் நுழைந்து நாவை நர்த்தனம் ஆடச் செய்யும் நறுமணம். கொதிக்க கொதிக்க டபரா செட்டுக்குள் இருக்கும் உன்னை கையில் எடுத்து குடிக்கும் நிமிடம் சிந்தையில் ஏனோ ஒரு மயக்கம், உள்ளிறங்கும் ஒவ்வொரு துளியும் தரும் ஒரு கிறக்கம். பலரின் அதிகாலையை சட்டென்று திடமாக்கும் ஒரு திரவம் அது நீதான். உன் வாசமே என் சுவாசம். இரு கண்களையும் இறுக மூடிக்கொண்டு உன்னை நினைக்கையில் உள்ளம் மகிழுமே. வெட்டியாய் இருந்தாலும் நான் வேலையில் இருந்தாலும் என் மனம் என்றும் உன் மனம் நோக்கியே. பங்கமாய் கலாய்க்கும் கொங்கு மக்களின் நீங்காத அங்கம் நீ, என்றும் வாழிய பல்லாண்டு மாறாத மனத்தோடு. வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.